கும்பகோணத்தில் சாரங்கபாணி கோயிலுக்கு பின்னால் கும்பேஸ்வர சுவாமி கோயில் இருக்கிறது ரொம்ப விசேஷமானது. அந்த கோயில் கோபுரம் இது. அப்படியே இந்த சைடு வந்து பார்த்தோம்னாக்கா சாரங்கபாணி கோயில் ரெண்டு கோபுரமும் கும்பகோணத்தில் பெரிய கோயில் கோபுரமாக இருக்கும். ஸ்ரீரங்கத்தை போலயே இந்த கோயில் கோபுரமும் ஃபேமஸான கோபுரங்களில் ஒன்று. வெளிப்பிரகாரம் இது. உள்ள பெருமாள் வந்து ரதத்தில் இருக்கிற மாதிரியே வடிவமைப்போடையே இருக்கும். ஸ்ரீரங்கத்துக்கு அடுத்தபடியாக இங்கே வந்து இருக்கிறதாக ஐதீகம். வைகுண்ட வாசல் இந்த கோயிலில் கிடையாது. காரணம், தட்சிணாயனம் புண்ணியாயனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு 6 மாதம் இந்த கதவு வழியாலும் தட்சிணாயனம் வழியாலையும் 6 மாதம் உத்தராயண புண்ணிய காலம் வழியாலையும் போகணும். அதனால் போகிறப்போ என்னைக்கு தட்சிணாயனம் ஸ்டார்ட் ஆகுதோ அப்போ சித்திரை தேராகவும், அதே போல் தை தேர் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு வகையான தேர். சித்திரை தேர் இந்த கோயிலில் ரொம்ப பெரிய தேர். வேர்ல்டு ஃபேமஸான தேர்களில் சித்திரை தேர் இந்த கோயிலில் உள்ளது.